الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. 78வது சுதந்திர தினம் நல்வாழ்த்துக்களையும் சந்தோஷங்களையும் பரிமாறிக்கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்திய திருநாட்டை உலகத்தில் ஆக சிறந்த திருநாடாக, பெரும் நாடாக ஆக்கி அருள்வானாக. இது இந்திய திருநாட்டிலே வாழக்கூடிய அத்தனை விதமான சமயத்தினர்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மித்த மகிழ்ச்சியோடு அவர்கள் வாழும் தருணங்களிலே சந்தோஷங்களோடு ஆக்கி அருள்வானாக. அன்புக்குரியவர்களே, இந்த இந்திய திருநாட்டை ஆங்கில நரிகள் 250 ஆண்டுகள் பிடித்து வைத்திருந்தார்கள். ஆங்கிலேயர்கள் இந்த இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். இந்த இந்தியாவை மட்டுமல்ல, உலகத்தில் ஆங்கிலேயர்கள் 90 நாடுகளை பிடித்து அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். அதிலே முதலாவதாக எங்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்று ஆங்கிலேயர்களுடைய கதவுகளை தட்டியது இந்திய முஸ்லிம்கள் தான். இந்திய முஸ்லிம்கள் தான் நாங்கள் யாருக்கும் அடிமை அல்ல, அல்லாஹுக்கு மட்டுமே அடிமை என்ற கோட்பாடை கொண்ட, என்ற கொள்கையை கொண்ட இஸ்லாமியர்கள் தான் உலகத்தில் ஆங்கிலேயர்களிடத்திலே போய் எங்களுக்கு இந்திய திருநாளை நீங்கள் சுதந்திரமாக கொடுக்க வேண்டும் என்ற முதல் கோரிக்கையை உலகத்திலே வைத்தார்கள். அதன்படி ஆங்கிலேயர்கள் பிடித்து வைத்திருந்த 90 நாடுகளிலே முதல் முதலாக உலகத்திலே சுதந்திரம் பெற்றது இந்திய திருநாடு தான். அன்புக்குரியவர்களே, இந்த இந்திய திருநாடு சுதந்திரம் அடைவதற்காக வேண்டி ஆரம்ப காலத்திலே 100 வருடங்கள் இஸ்லாமியர்கள் மட்டுமே சுதந்திர குரலை எழுப்பினார்கள். குறிப்பாக வங்காள தேசத்தை சார்ந்த சிராஜ் தௌலா என்று சொல்லக்கூடியவர் தான் இந்தியாவில் எங்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்று 1857 முதல் முதல் சுதந்திர குரலை எழுப்பினார். அதற்கு பிறகு இஸ்லாமியர்கள் மற்றவர்களையும் சேர்த்து நாம் சுதந்திரத்துக்கு போராட வேண்டும், இந்த சுதந்திர போரிலே குதிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தென்னாப்பிரிக்காவிலே வாழ்ந்து கொண்டிருந்த அண்ணல் காந்தியடிகளை அழைத்து அவர்களுடைய தலைமையிலே இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய அறிஞர்களும் சுதந்திர போராட்டத்திலே ஈடுபட்டார்கள். அதன்படி அடுத்த ஒரு 150 ஆண்டுகளிலே இந்திய சுதந்திரம் 1947 ஆகஸ்ட் 15 இரவு 12 மணிக்கு இந்தியாவுடைய சுதந்திரம் கொடுக்கப்பட்டது. அன்றைய இரவு லைலத்துல் கத்ர் இரவு, புனிதமான ரமலானினுடைய லைலத்துல் கத்ர் இரவு 12 மணிக்குத்தான் இந்த இந்திய திருநாடு சுதந்திரம் பெறுகிறது. அப்பொழுது நேருஜி அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள், When the world deep sleep, India is awaking. உலகமே ஆழ்ந்த இறக்கத்தில், உலகமே ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கின்ற பொழுது இந்தியா விழித்துக் கொண்டது என்று சொன்னார். உலகமே ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கின்ற பொழுது இந்தியா விழித்துக் கொண்டது என்று ஒரு அழகான ஒரு வார்த்தையை நேருஜி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆக இந்த இந்திய திருநாடு சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் கடந்திருக்கிறது என்று சொன்னால் இதனுடைய தியாகங்கள், இதனுடைய பெரும் முயற்சிகள் அதிக அளவிலே இஸ்லாமியர்களை சார்ந்தார். என்று சொன்னால் ஆங்கிலேயர்களை கடினமாக எதிர்த்தவர்கள் இஸ்லாமியர்கள். ஆங்கிலேயர்கள் தயாரிக்கக்கூடிய ஆடைகளை பயன்படுத்த வேண்டாம், அவர்களிடத்திலே நீங்கள் போய் பணிபுரிய வேண்டாம், சொல்ல போனால் அவருடைய ஆங்கில மொழியை கூட நீங்கள் படிக்க வேண்டாம், ஆங்கிலம் படிப்பது ஹராம் என்று உலமாக்கள் ஃபத்வா கொடுக்கும் அளவுக்கு ஆங்கிலேயர்களை இந்த நாட்டை விட்டு துரத்த வேண்டும், இந்த நாட்டை விட்டு அனுப்ப வேண்டும் என்ற முழு கவனத்திலே இஸ்லாமியர்கள் இருந்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த இந்திய சுதந்திரத்திலே இஸ்லாமியர்கள் அதிகமாக பங்கெடுத்திருக்கிறார்கள். காந்திஜி அவர்கள் சுதந்திர போரை அறிவித்தவுடன் ஹைவே ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய BA படிப்பை இடையிலேயே நிறுத்தி சுதந்திர போரில் அவர்கள் ஈடுபட்டார்கள். சிங்கப்பூரிலே நிதி திரட்டுவதற்காக வேண்டி சென்றிருந்த நேதாஜி அவர்களிடத்தை 1 கோடி அளவுக்கு தொழில் நிறுவனங்களை எழுதி வைத்தவர் வள்ளல் ஹபீப் என்று நாம் பார்க்கின்றோம். சென்னையிலே இருக்கக்கூடிய ஜமாலியா அரபிக் கல்லூரி நிறுவனர் ஜமால் முகமது அவர்கள் அண்ணல் காந்தியடிகளை சந்தித்து தொகை குறிக்கப்படாத, பணம் எழுதப்படாத ஒரு பிளான் செக்கை கொடுத்து சுதந்திர செலவுக்காக வேண்டி நீங்கள் எவ்வளவு வேணாலும் நீங்கள் எடுத்துக் கொள்ளலாம் என்று தன்னுடைய பங்களிப்பை கொடுத்தார்கள். மூத்த பத்திரிகையாளர் குஷ்வந்த் சிங் எழுதுகிறார், இந்த இந்திய சுதந்திர போரிலே இஸ்லாமியர்கள் தங்களுடைய சதவீதத்தை விட அதிகமான முறையிலே ஈடுபட்டார்கள் என்று பாராட்டியிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்திய கெஜெட்டிலே சுதந்திர போரிலே உயிர் நீத்தவர்கள், உயிர் தியாகங்கள் செய்தவர்களை பற்றி இந்திய கெஜெட்டிலே பதிவு செய்கிறார்கள். 250 ஆண்டுகளிலே இந்திய சுதந்திர போரிலே கிட்டத்தட்ட 17 லட்சம் பேர் உயிர் கொடுத்திருக்கிறார்கள். ஆங்கிலேயர்களால் கடுமையில் கடினமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக 14,000 உலமாக்கள் அவர்கள் ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 3 லட்சம் குர்ஆன் இந்தியா முழுவதும் எரிக்கப்பட்டிருக்கிறது. 12 மதரசாக்கள் ஆங்கிலேயர்களால் தீக்கு இரையாக ஆக்கப்பட்டிருக்கின்றன என்று எழுதும் போது 17 லட்சம் மக்கள் இந்த இந்திய சுதந்திர போருக்காக வேண்டி தங்களுடைய இன்னுயிரை கொடுத்திருக்கிறார்கள். அதே இஸ்லாமியர்கள் 5,68,370 பேர் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி தங்களுடைய இன்னுயிரை இஸ்லாமியர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இதனுடைய சதவீதத்தை எடுத்து பார்த்தால் இந்திய சுதந்திர போர் நடக்கின்ற ஒரு இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிலே 12% வாழ்ந்தார்கள். ஆனால் இந்திய சுதந்திர போரிலே அவர்கள் கொடுத்த உயிர் தியாகம் 70%, மற்றவர்கள் 30% உயிர் தியாகம் கொடுத்திருக்கிறார்கள். ஆக இந்த இந்திய சுதந்திரம் அடைந்தது இஸ்லாமியர்கள், நம்முடைய முன்னோர்கள் மற்றும் ஏனைய மதத்தினருடைய தியாகத்தால், அவருடைய கடும் உழைப்பால் இந்த இந்திய சுதந்திரம் கிடைத்து இந்த இந்திய திருநாட்டை நாமே சுயமாக ஆட்சி செய்து நாமே சுகமாக வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுதந்திர தினத்தை நம்முடைய முன்னோர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். இந்த நாள் என்பது யௌமு ஷுஹதா, ஷஹீதுகளுடைய நாள்.
ஷஹீதுகள் இந்த இந்திய திருநாட்டிற்காக தங்களுடைய உயிரை ஆங்கில அறிஞர்களிடத்திலே அவருடைய துப்பாக்கி கோட்டாக்களுக்கு, அவருடைய துப்பாக்கியின் தோட்டாக்களுக்கு கொடுத்தார்களே, அப்படிப்பட்ட யௌமு ஷுஹதா ஷஹீதுகளுடைய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அருமையானவர்களே, இறுதியாக முத்தாய்ப்பாக ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இந்திய திருநாடு என்பது நம்முடைய தந்தையினுடைய நாடு. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து இந்தியாவிற்கு தான் இறக்கி வைக்கப்பட்டார்கள், அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அவர்கள் விட்டு சென்ற ஒரு சொத்து தான் இந்த திருநாடு. எனவே இந்த இந்திய திருநாடு என்பது நமக்கு தந்தை மூலமாக வந்த ஒரு வராசத்து சொத்து, ஒரு பாரம்பரிய சொத்தாக இருக்கிறது. இந்த இந்திய திருநாட்டை என்றைக்கும் நாம் நம்முடைய உயிருக்கு மேலாக, நம்முடைய உயிரினும் உயிராக, உயிருக்கு மேலாக நேசிப்போம். இந்த இந்திய திருநாட்டுடைய சுதந்திரத்தை நாம் மேலும் கொண்டாடுவோம். இந்த நேரத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் எல்லா விதமான நன்மைகளையும் நலவுகளையும் நிறைவாக தந்துள்ளானாக என்ற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.